வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். தேசபந்து தென்னக்கோனை பதவியில் இருந்து நீக்க பரிந்துரை. நாட்டில் இதுவரை எழுபத்தி இரண்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவு. பாடசாலை நேரம் முப்பது நிமிடங்கள் நீடிக்கப்படும். ஹரிணி அமரசூரிய. பங்களாதேஷ் விமான விபத்து, பலி எண்ணிக்கை இருபத்தி ஏழாக அதிகரிப்பு. தொடர்பான இலங்கை செய்திகள். தேசபந்து தென்னக்கோனை பற்றிய குற்றச்சாட்டுகளை விசாரித்த குழு அவர் குற்றவாளி என ஒருமனதாக முடிவு செய்து அவரை அவரது பதவியில் இருந்து நீக்க பரிந்துரைத்துள்ளது. இது தொடர்பான முழுமையான அறிக்கை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் என சபாநாயகர் தெரிவித்துள்ளார். இவ்வறிக்கையின் அடிப்படையில் அதிகாரப்பூர்வ நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டில் இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் எழுபத்தி இரண்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் முப்பத்தெட்டு பேர் கொல்லப்பட்டதுடன் நாற்பத்தி ஒரு பேர் காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் எழுபத்தி இரண்டாவது துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நேற்று சீதுவையில் இடம்பெற்றுள்ளது. அதற்கமைய துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கானவர் கட்டுநாயக்க சீதுவை நகர சபையின் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் ஒருவரின் தந்தை என தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் அவர் மேலதிக சிகிச்சைகளுக்காக ராகம போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. அவர் ஐம்பத்தி நான்கு வயதுடைய ஓய்வு பெற்ற ராணுவ உத்தியோகத்தர் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அடையாளம் தெரியாத இருவரினால் நேற்றிரவு இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படாத நிலையில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பான முன்னைய திட்டங்களை அரசாங்கம் பரிசீலித்து பொருத்தமான மாற்றங்களை சேர்க்க வேண்டும் என்று சில எதிர்க்கட்சிகள் கோரியுள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன மற்றும் முன்னாள் கல்வி அமைச்சர் அகிலவிராஜ் காரியவசம் ஆகியோர் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். முன்னதாக தயாரிக்கப்பட்ட முன்மொழிகள் நிபுணர்களால் தயாரிக்கப்பட்டவை. எனவே கல்வி சீர்திருத்தங்களை தயாரிக்கும் போது அவற்றையும் கருத்தில் கொள்வது முக்கியம் என்று ரோஹிணி கவிரத்ன கோரியுள்ளார். இந்த நிலையில் அரசாங்கம் ஒரு வெள்ளை அறிக்கை வடிவில் கல்வி சீர்திருத்தங்களை கொண்டு வந்தால் அத்தகைய செயல்முறை மூலம் சீர்திருத்தங்களை பரந்த விவாதத்திற்கு உட்படுத்தப்படலாம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இதற்கிடையில் முன்னாள் கல்வி அமைச்சர் டலஸ் அழகப்பெரும கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து விரைவில் ஒரு பொது அறிக்கையை வெளியிடவுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் பாடசாலை நேரம் முப்பது நிமிடங்கள் நீடிக்கப்படும் என்று கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இதன்படி ஒரு பாடத்தின் நேரம் நாற்பத்தைந்து நிமிடங்களாக நீடிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். பாடம் அல்லது தொகுதி அவசரமின்றி கற்பிக்கப்படுவதை உறுதி செய்வதற்காக இது செய்யப்படுகிறது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மாணவர்களுக்கு கற்பிக்க ஆசிரியர்களுக்கு போதுமான நேரம் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் மாணவர்கள் அவசரமின்றி இந்த நடவடிக்கைகளில் பங்கேற்க நேரம் தேவை என்றும் அவர் விளக்கம் அளித்துள்ளார். இதேவேளை பாடசாலைகளை காலை எட்டு மணி முதல் மாலை நான்கு மணி வரை இயக்குவதற்கு ஆரம்பத்தில் முன்மொழியப்பட்டதாக குறிப்பிட்ட பிரதமர், இருப்பினும் நேரத்தை அரை மணி நேரம் மட்டுமே நீடிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். போக்குவரத்து போன்ற பிற சிக்கல்களை கருத்தில் கொண்ட பின்னர் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக அவர் கூறியுள்ளார். தொடர்ச்சியாக நடந்த முச்சக்கர வண்டி கொள்ளை சம்பவங்களுடன் தொடர்புடைய பெண் உட்பட மூவரை கல்கிசை குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். நேற்று ககதுடுவ போலீஸ் பிரிவு அதிகாரிகள் குழு ஒன்று மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போதே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். விசாரணையின் போது அவர்கள் வாடகைக்கு போவது போன்று முச்சக்கர வண்டிகளில் பயணித்து சாரதிகளின் முகத்தில் மிளகாய் தூள் வீசி வண்டிகளை திருடியதாகவும் கொள்ளை சம்பவங்களில் அவர்களில் ஒருவரின் மனைவியும் தொடர்புடையவராக கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ககதுடுவ, கல்வான மற்றும் பொரலகஸ்கமுவ பகுதிகளில் நடைபெற்ற இந்த கொள்ளைகளில் பயன்படுத்தப்பட்ட நான்கு முச்சக்கர வண்டிகள் மீட்கப்பட்டுள்ளன. சந்தேக நபர்கள் இருபத்தி நான்கு, இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி ஒன்பது வயதுடையவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை பெட்ரோலிய கூட்டு தாபனத்தின் பழைய கடன்கள் முழுமையாக தீர்வடைந்தும் எரிபொருளுக்கு விதிக்கப்பட்டுள்ள ஐம்பது ரூபாய் வரி நீக்கப்படும் என மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்கத்தின் காலத்தில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் எண்ணூற்று எண்பத்தி நான்கு பில்லியன் ரூபாய் பெறுமதியான கடனை அரசு திரைசேரிக்கு செலுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டதாக அவர் கூறியுள்ளார். அந்த கடனை சீர் செய்யும் நோக்கில் ஒரு லிட்டர் எரிபொருளுக்கு ஐம்பது ரூபாய் வரி விதிக்கப்பட்டது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போது அந்த கடனின் அரை பங்கு செலுத்தப்பட்டுள்ளதாகவும் மீதமுள்ள தொகையும் தீர்வு காணப்பட்டதும் அந்த வரியை நீக்கும் வாய்ப்பை அரசாங்கம் பரிசீலிக்க உள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். தொடர்வன உலகச் செய்திகள்.
பங்களாதேஷ் தலைநகர் டாக்காவில் நேற்று மதியம் ஒரு மணிக்கு அந்த நாட்டின் விமானப்படை விமானம் பயிற்சியில் ஈடுபட்டிருந்தது. உத்தரா என்ற இடத்தில் விமானம் பறந்து கொண்டிருந்த போது விமானம் மைல்ஸ்டோன் பாடசாலை மற்றும் கல்லூரி வளாகத்தில் நொறுங்கி விழுந்து தீப்பற்றி எரிந்துள்ளது. விமான விபத்து குறித்து தகவல் கிடைத்ததும் தீயணைப்பு படையினர் கடுமையாக போராடி தீயை அணைத்துள்ளனர். பங்களாதேஷ் தீயணைப்பு துறையின் இயக்குனர் ஜெனரல் சாஹித் கமால் கூறுகையில், விமானம் நொறுங்கி விழுந்த இடத்தில் இருபத்தி ஏழு உடல்களை மீட்பு படையினர் மீட்டுள்ளனர். பலியானவர்களில் பெரும்பாலானோர் மாணவர்கள், ஆசிரியர்கள், தீக்காயம் மற்றும் இதர காயங்கள் ஏற்பட்ட நூற்று எழுபது பேர் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இதில் எட்டு பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது. விமானத்தை இயக்கிய பைலட் முகமது தாவ்கீர் இஸ்லாம் ராணுவ வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரஷ்யாவினால் நேற்றிரவு உக்ரைன் மீது ஏவப்பட்ட ஏவுகணை தாக்குதல் காரணமாக இருவர் கொல்லப்பட்டதுடன் பதினைந்து பேர் காயமடைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இரவு முழுவதும் ரஷ்யாவினால் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்களில் நாட்டில் பல பகுதிகளில் சேதம் ஏற்பட்டதுடன் தீப்பரவல் சம்பவங்களும் ஏற்பட்டதாக உக்ரைனின் ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் உக்ரைனின் வான்படை தரப்பினரும் ரஷ்யாவிற்கு எதிராக ஏவுகணை மற்றும் ஆளில்லா வானூர்தி தாக்குதல்களை மேற்கொண்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி தம்மால் ஏவப்பட்ட இருபத்தி நான்கு ஏவுகணை தாக்குதல்கள் துல்லியமாக இலக்கை சென்று தாக்கியுள்ளதாக உக்ரைன் அறிவித்துள்ளது. அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. பெனால்டி அல்லாமல் அதிக கோல்களை பெற்ற வீரர்களின் வரிசையில் அர்ஜென்டினா வீரரான லியோனல் மெஸ்ஸி முதலிடத்திற்கு முன்னேறியுள்ளார். முன்னதாக குறித்த வரிசையில் போர்த்துக்கல் வீரர் கிறிஸ்டியானோ ரொனால்டோ முதலிடத்தில் இருந்த நிலையில் அவரை பின்தள்ளி லியோனல் மெஸ்ஸி முன்னேறியுள்ளார். இதேவேளை அதிக கோல்கள் அடித்த வீரர்கள் பட்டியலில் கிறிஸ்டியானோ ரொனால்டோ தொடர்ந்து முதலிடத்தில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.